தாலி கட்டி வந்தவளை தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானி தங்கமான புருஷன்.
என் மாமன் எந்த தப்பு தண்டாவுக்கும் போக மாட்டாருங்க ஐயா. என் மாமனை எதுக்கு தேடி வந்திருக்கீங்க? ஐயோ, என் வீட்டுக்கு போலீஸா? நான் என்ன செய்வேன்?
என்னம்மா பொண்டாட்டி புருஷனை டிராமா போடுறீல? ஒழுங்கு மரியாதையா அவனை வெளியே வர சொல்லிரு. இல்லைன்னா தர தரன்னு அடிச்சு இழுத்துட்டு போக வேண்டியது வரும்.
நல்லவன் சாவதும் கெட்டவன் வாழ்வதும் நம்ம கையிலே.
சார் சார், என் மாமனை கூட்டிட்டு போகாதீங்க சார். என் மாமன் எந்த தப்பும் பண்ணி இருக்க மாட்டாரு. தயவு செஞ்சு என் மாமனை விட்டுருங்க. மாமா, மாமா.
அன்னக்கிளி,
மாமா, மாமா, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல மாமா. மாமா, நான் உங்களை எப்படியாவது காப்பாத்திடுவேன் மாமா. நீங்க கவலைப்படாதீங்க மாமா. மாமா, மாமா, என் மாமாவை விட்டுருங்க மாமா.
அன்னக்கிளி, அன்னக்கிளி,
அம்மா, நீங்க என்ன மாமா இங்க நிக்கிறீங்க? உங்களை போலீஸ்.
என்ன அன்னக்கிளி கனவா?
கனவா? உங்களை போலீஸ்ல புடிச்சிட்டு போகுது.
போலீஸ் பிடிச்சிட்டு போகுதா? என்ன அன்னக்கிளி விடிய காலத்துல இப்படி கனவு கண்டுட்டு கிடக்குற? ஏன் இப்படி புலம்புற? என்ன ஆச்சுமா அன்னக்கிளி?
அம்மா, உங்களுக்கு ஒண்ணும் இல்லைல, நீங்க வீட்ல தானே இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல அன்னக்கிளி, நம்ம எல்லாரும் வீட்டில தான் இருக்கான். என்னம்மா ஆச்சு? கனவு எதுவும் கண்டியா?
ஆமா மாமா, ஒரு கெட்ட கனவு.
அட கனவுக்கு தான் இந்த மாதிரி அரண்டு கிடக்கியா? என்ன பிள்ளை இது, ஏதோ சின்ன பிள்ளை கணக்கா விளையாண்டுக்கிட்டு.
இல்ல மாமா, இந்த கனவை என்னால சாதாரணமா எடுத்துக்கிற முடியல. ஏதோ என் மனசெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு மாமா, ஏதோ பின்னி பிணைஞ்செடுக்குது.
அட கனவுக்கெல்லாமா பயந்துகிட்டு இருப்ப? அதெல்லாம் ஒண்ணுமில்ல, வந்து மூஞ்சியை கழுவுவா. பால் வச்சுறதுக்கு சட்டி எடுத்துத்தா, நான் போய் பாலை பீச்சுறேன்.
இல்ல மாமா, என் மனசுக்கு ஏதோ தப்பா படுது. ஏதோ நம்ம வீட்டுல நடக்க போகுது.
அன்னக்கிளி, இந்த அளவுக்கு நீ பயப்படுறதுக்கு அப்படி என்னதான் கனவு வந்துச்சு? என்னன்னாது சொல்லு.
அதை எப்படி மாமா நான் என் வாயால சொல்லுவேன்?
சொன்னா தானே அன்னக்கிளி தெரியும். அப்ப நீனே வச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா போயிருமா? என்னன்னு சொல்லு, அது நடக்குமா நடக்காதான்னு நான் சொல்றேன்.
அது நடக்காது. அப்புறம் ஏன் அதை பத்தி பேசிக்கிட்டு?
அதான் நடக்காதுன்னு உன் உள் மனசுக்கே தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் கவலைப்படுற?
ஆனா விடிய காலம் கண்ட கனவு பழிக்கும்ல மாமா சொல்லுவாங்க. நம்மளை சுத்தியும் வெனகாரியெல்லாம் தானே இருக்காளுக, அதான் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு.
முதல்ல என்ன கனவுன்னு சொல்லு, நான் பலனை சொல்றேன்.
நீங்க ஏதோ தப்பு பண்ணிட்டு வந்ததாகவும் உங்களை தேடி நம்ம வீட்டுக்கு போலீஸ் வந்ததாகவும் கனவு வந்துச்சு மாமா. காலங்காத்தால காக்கி சட்டை கனவுல வந்திருக்கா, அதான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
இப்படித்தானே? ஒரு நிமிஷம் இரு, உன் கனவுக்கான பலனை நான் சொல்லிப்புறேன்.
எப்படி மாமா, எப்படி சொல்லுவீங்க?
நான் சொல்றேன்னு சொல்றேன்ல, இங்கனே உட்காந்து பேசிட்டு இருக்க வேணாம், புள்ள படுத்திருக்கு, வெளியே வா, நான் பார்த்து சொல்றேன்.
என்ன மாமா பலனை பார்த்து சொல்றோம்னு போனை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே,
போன்ல தான் அன்னைக்கு பலன் சொல்லுவாங்க. ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்டு சொல்றேன்.
யார்கிட்ட கேட்க போறியே? போனுக்குள்ள யார் இருக்கா?
அதுக்கெல்லாம் நம்ம கிட்ட ஆள் இருக்கு, நீ ஒரு நிமிஷம் அமைதியா இரு.
என்னவோ பண்ணுங்க, ஆனா என் மனசுல உள்ள படபடப்பு இன்னும் என்னை விட்டு போகல.
போலீஸோ காவல்துறையோ கனவுல வந்துச்சுன்னா என்ன பலன் தமிழில் சொல்லுங்க.
காவல்துறை அதிகாரிகள் கனவில் வந்தால் பெரும்பாலும் ராமநாதபுரம் மற்றும் தெற்கே இருந்து வரும் காவல் உக்கிர தெய்வங்கள் காவல்துறை சீருடையில் வருகிறது. கனவு காண்பவர்கள் வீட்டில் இருப்பவர்களை ஆபத்தில் இருந்து காப்பாற்ற இப்படி வருகிறார்கள். இவர்கள் காவல் தெய்வங்கள்.
போதுமா அன்னக்கிளி, உன் கனவுக்கான பலன் தெரிஞ்சிருச்சா? இப்ப நிம்மதியா இருப்பியா?
என்ன மாமா, காவல்துறை கனவுல வந்துச்சுன்னா நம்ம காவல் தெய்வம் வருது, அதுவும் ராமநாதபுரம் தெற்கு திசையில இருந்து இருக்கிற காவல் தெய்வம்னு கரெக்டா சொல்றாங்க.
நான் சொல்லையில கேட்க மாட்டோம்ட்டியே. நம்ம காவல் தெய்வம் நம்ம கருப்பை நம்மளுக்கு ஒண்ணுனா சும்மா இருப்பானா அன்னக்கிளி? தலகாக்கும் குல தெய்வம் நம்மள சும்மா விட்டுருவானா? அதெல்லாம் எதுவும் வராது அன்னக்கிளி, நீ சந்தோஷமா இரு. நம்மளுக்கு எல்லாத்துக்கும் குலதெய்வம் கூடவே இருக்குமா.
நெசந்தேன் மாமா, குளங்காக்க குல தெய்வம்னு சும்மாவா சொன்னாங்க. என் மனசுக்கு இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கு.
நம்ம எதையாவது நினச்சிக்கிட்டே படுத்தோம்னா அது கூட நம்மளுக்கு கனவுல வரும் அன்னக்கிளி. கடைசியாக ஏதாவது படம் பார்க்கறது, ஃபோனில் பார்க்கறது, யாரு கூடயாவது எதையாவது பற்றி பேசுறது, இல்லை எதையாவது நினைக்கிறதுன்னு அதையே நம்ம ஆள் மனசில் நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா அதுவே கூட கனவா வரும். ஆனால் ஓன் கனவுல வந்த பலனு இதுதான். நம்ம காவல் தெய்வம் நம்மளுக்கு காவலுக்கு நிற்கிது, எதுக்கும் கவலைப்படாத அன்னைக்கிளின்னு சொல்லிட்டு போறதுக்கு தான் வந்திருக்கு. இதை நினச்சி இனிமே நீ வருத்தப்படுவ?
இல்ல மாமா, இனிமே வருத்தம் இல்ல. நீங்க போய் பாலை பீச்சுங்க, நான் செத்த குளிச்சு புட்டு சாமியை கும்பிட்டுட்டு வரவா?
நல்லா சொன்ன அன்னக்கிளி, சட்டியை மட்டும் எடுத்து கொடு, நான் போய் பாலை பிச்சுக்கிறேன். நீ போய் முதல்ல குளிச்சு புட்டு விளக்கேற்றி சாமியை கும்பிடு. அப்பத்தான் உன் மனசுல உள்ள பாரமெல்லாம் குறையும்.
நெசந்தே மாமா, இருங்க நான் போய் பால் சட்டி எடுத்துட்டு வரேன்.
கருப்ப வச்ச குறியில ஒரு பொடியும் தப்பாத. கருப்பு வருது பாருங்கடா.
இல்ல மச்சான், சௌமியா தான் உள்ள போய் பேசிட்டு வரேன்ட்டு போயிருக்கா. ஆனா ஃபர்ஸ்ட் ஆர்டரே இப்படி சொதப்புன்னு நினைச்சு கூட பார்க்கலடா. ஒரு மாதிரி மனசே சங்கட்டமா இருக்கு.
என்னங்க என்னங்க
ஒரு நிமிஷம் மச்சான். சௌமியா
இந்தாங்க, உங்க அம்மா எரிச்ச செக் லீஃபை புதுசா வாங்கியாச்சு, புடிங்க.
என்ன சொன்னாங்க சௌமியா?
ஐயோ, நான் தான் சொன்னேன்ல, என் ஃப்ரெண்டு இந்த கம்பெனில தான் மேனேஜரா ஒர்க் பண்ணானே, அவனை வச்சு பேசி எல்லாம் ஈஸியா முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் ஒரு பெரிய ப்ராப்ளமே இல்லைங்க.
ப்ராப்ளம் இல்ல, உடனே வாங்கிடலாம் தான். இருந்தாலும் மனசுக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு.
சரி சரி, முதல்ல செக்க பிடிங்க.
ரொம்ப thanks Soumya.
என்னங்க நீங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சாரி thanks எல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்களா என்ன?
இருந்தாலும் இது பெரிய விஷயம் இல்ல, அதனால உனக்கு thanks சொல்லியே தான் ஆகணும்.
நீங்க தான் எப்போதுமே என்ன பெருசா நினைக்க மாட்டீங்க. ஆனா நான் உங்களையும் நம்ம கம்பெனியவும் ரொம்ப பெருசா தாங்க நினைப்பேன். எவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்கணும் ஷோரூம், அதில் மொத மொதன்னு கிடைச்ச ஆர்டர், அதை நான் எப்படிங்க சாதாரணமாக விட்டுருவேன்? ஆனால் அத்தை தான் எப்படி இப்படி கேர்லெஸ்ஸாக இருந்தாங்கன்னு தெரியல.
சரி விடு சௌமியா, அதை நினைச்சாலே இரிட்டேட்டா இருக்கு.
சரி ஓகேங்க, நான் அப்படியே அம்மா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தேன். நீங்கள் அப்போ காரில் கிளம்பிடுங்க, நான் ஆட்டோ பிடிச்சி அம்மா வீட்டுக்கு போயிடுறேன்.
ஏய் சௌமியா, எதுக்கு இன்னைக்கு திடீர்னு அம்மா வீட்டுக்கு? எதுவும் விசேஷமா?
விசேஷம்லாம் ஒன்றும் இல்லைங்க. என்ன ஹர்ட் பண்ணணுமேனு நீங்கள் வேப்பங்காய் ஜூஸு பாவக்காய் ஜூஸுன்னு கொடுத்தீங்கல்ல, அதெல்லாம் ஒரு மாதிரி மைண்டில் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருந்தது. சரி அதான் அன்னைக்கே அம்மா வீட்டுக்கு போகணும்னு நினச்சேன். இன்னைக்கு நான் வெளியில தானே வந்திருக்கேன், இப்படியே போய்க்கிறேன். ஆட்டோ மட்டும் பிடிச்சிக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னைக்கு நீ அத்தை வீட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், வா நம்ம ஷோரூம் போலாம்.
ஷோரூமுக்கா?
ஆமா ஆமா சௌமியா, நீ இனிமே ஷோரூம்க்கு ரெகுலரா வா. நீ இல்லாமலும் அங்க ஒன்றும் சமாளிக்க முடியல தான். இனிமே ரெகுலரா வந்துரு.
நிஜமா வாங்க சொல்றீங்க? நான் ஷோரூம்க்கு இனிமே கால் எடுத்து கூட வைக்க கூடாதுன்னு சொன்னீங்க. உங்க வாயால இன்னைக்கு ஷோரூம் கூப்பிடுறீங்க.
புருஷன் பொண்டாட்டி குடும்பம்னா சண்டை சச்சரவுகள் வராம பிரச்சனை வராம எப்படி சௌமியா இருக்கும்? அதெல்லாம் வாஸ்தவம் தானே. அன்னைக்கு உன்னால அந்த ஆர்டர் போயிடுச்சே, அமௌண்ட் வீணாயிடுச்சேங்கிறதுனால மனசு கஷ்டமா இருந்தது. இன்னைக்கு தான் அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்துருச்சுல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லார் லைஃப்லையும் ப்ளஸ் மைனஸ் இருக்க தானே செய்யும். அதுக்காக அதையே யோசிச்சுட்டு இருந்தோம்னா வாழ முடியுமா?
நீங்களாங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க?
சரி சரி வா வா போலாம் வா.
ம் சரிங்க. நீ ஷோரூமுக்கு கூப்பிட்ட உடனே குட்டி போட்ட நாயாட்டமா உன் பின்னாடி வர்றதை நினைச்சு என்னை ரொம்ப இலக்காரமா நினைச்சிடாத. இவ்வளவு தூரம் thanks சொல்ற நீ ஒரு சாரி கேட்டிருப்பியா? உனக்காக நான் ஹர்ட் ஆனேன்னு சொல்றேன். அப்ப கூட நான் செஞ்சது தப்பு தான், நான் அப்படி பண்ணிருக்க கூடாது, சாரின்னு ஒரு வார்த்தை கூட வரலையே. ம் உனக்கு இதுவும் பத்தாது, இதுக்கு மேலேயும் பத்தாதுடா. கூடவே இருந்து உன்னை நான் என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. மனசா வெங்காயம் நறுக்கிட்டியா? இந்த அம்பிடுத்த அன்னைக்கிளிக்கா முடிஞ்சிருச்சு. காலையில உன் மகளுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டியா என்னம்டி? எனக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடணும் போல இருக்கு, ஆசையா இருக்கு வரியமான்னு கேட்டேன். அவளுக்கு ஒரு நாளைக்கு நாள் இங்க இருந்து எடுத்துட்டு போக கூடாதா? ஏக்கா அப்படியே எடுத்துட்டு போனா பழகிரும்லக்கா, அந்த பழக்கத்தை வச்சுக்கிற கூடாதுல்ல. அப்புறம் நேதாமும் கடையிலேயே திங்கணும்னு தோணும்ல. கடையில சாப்பிடக்கூடாதுதான், அது காசு கொடுத்து வாங்கி திங்க கூடாது. நம்ம கடையில வாங்கி சாப்பிடறதுக்கு உனக்கு என்ன பண்ணுது? அதை எடுத்துட்டு போய் கொடுக்கலாம்ல, சின்ன பிள்ளை ஆசையா தானே கேக்குற. இல்லக்கா, எடுத்துட்டு போக கூடாதுன்னு சட்டம் போட்டதே நான் தான். அப்புறம் நானே அப்படி செஞ்சா நல்லா இருக்காதுல்ல. பெரிய சட்டம் போடுறா சட்டம் எடுத்துட்டு போக கூடாதுன்னு. நம்ம வீட்டுல எப்படி பாதுகாப்பா பக்குவமா செய்யறோமோ அதே மாதிரி செய்யறோம். மற்ற ஹோட்டல்ல சோடாப்பு போடுவாங்க, சுண்ணாம்பு கலப்பாக, அஜினமோட்டோ போடுறோம்னு சொல்றாங்க, என்னென்னத்தையோ கலப்பாக, அதனால கொடுக்க கூடாது. நம்ம வீட்டுல எப்படி அரைச்சு செய்யறோமோ அதே மாதிரி அரைச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இதை கொண்டு போய் கொடுக்கறதுக்கு என்னடி உனக்கு? அவ இப்படி என்னட்ட சொல்லி பார்த்தா நான் எடுத்து கொடுக்கறது மாதிரி தெரியல. உடனே பெரிய மாட்ட இப்ப கதை வச்சுட்டா, நீ நின்றுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கியாக்க. அப்புறம் சொல்ற இடத்துல சொன்னாதான் கேட்பாங்கன்னு தான் வேற எதுக்கு. நீ ஒழுங்கா போகையில சாப்பாடு எடுத்துட்டு போற, சரிதானே? சரிக்கா சரிக்கா, எடுத்துட்டு போறேன். வெங்காயத்தை கொடு.
ஏக்கா தக்காளி சட்னி ரெடியா?
அதுக்குள்ளே எப்படி தீந்து போயிருச்சு?
ஆமாக்கா, அப்பவே அரைச்சு வைன்னு சொன்னேன்ல, இன்னும் அரைக்கலையா?
இப்ப தாண்டி வனசா வெங்காயம் நறுக்கிட்டு இருக்க, இந்த வதக்கிடுறேன். ஏ எல்லா சட்னியும் காலியா?
என்னன்னு தெரியல. அன்னைக்கிளிக்கா என்னைக்காவது ஒரு நாள் தேங்காய் சட்னியை சூப்பரா வச்சு போறது. இன்னைக்கு தக்காளி சட்னி. மக்கள் தக்காளி சட்னியை ஊத்து ஊத்துங்கன்னு வாங்கி குடிக்காத குறதே ரசம் மாதிரி போய்கிட்டு இருக்குக்கா. இங்க லேட் ஆகுது, சீக்கிரம் கொண்டாங்க.
இந்த கொஞ்சம் இருக்கிறத மட்டும் இப்ப கொண்டுட்டு போடி, அதுக்கப்புறம் இந்த அரைச்சிடுறேன்.
சரி இருக்கிறத கொடு, நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஒரு நாள் ஓடவே மாட்டேங்குது, ஒரு நாள் இப்படி பிச்சுக்கிட்டு ஓடனா நான் என்னத்தை கண்டேன்?
எல்லா நாளுமே நிறைய செஞ்சிருக்கா, வீணா போனாலும் பரவாயில்ல.
நல்லா இருக்கே, காசு இல்லடி வீணா போகும் பக்கி.
ஆமாவோ, ஆனா இட்லி செல்ற அளவுக்கு சட்னி செல்ல மாட்டேங்குதுக்கா. சட்னியை ஓவர்லோடா போய்கிட்டு இருக்கு. சரி சரி கொடுங்க.
நல்ல வாசனையா தான் இருக்கு. ஏக்கா, தக்காளி சட்னி இன்னைக்கு எதுவும் டிஃப்ரெண்டா அரைச்சியோ?
எப்போதும் போல தாண்டி வெங்காயம் தக்காளி பூண்டெல்லாம் நல்லா நிறைய போட்டு அப்படியே கொத்தமல்லி புதினாலாம் போட்டு வதக்கி விட்டு அரைச்சேன்.
ஆ, அந்த புதினா தாக்கா, அந்த புதினாவோட வாசனை தாக்கா தூக்குது. அதனாலதான் மக்கள் இட்லியை தொட்டு திங்காம அப்படியே குழப்பி திங்கிறாங்க.
சரிடி ஆத்தா, மோந்து வாத்துக்கிட்டே வீங்கி போய் தெரியாம போய் வைய கஸ்டமருக்கு. அடுத்து அரைக்கிறதுல நீ ரெண்டு இட்லி தொட்டு திங்கலாம்.
Definitely definitely.
இந்தாக்கா. ம் குடு வனசா, பழக்கன்னு வதக்கி விடுவோம். அதே மாதிரி டெய்லியும் கூட்டம் வந்தாலே போதும்க்கா, என்னத்தையும் நம்ம போட்ட காசைனாலும் எடுத்துடலாம். எடுத்துடலாம் எடுத்துடலாம். மொத மொதன்னு ஆரம்பிக்கையில பிசினஸ்னா அப்படித்தான் இருக்கேன். போக போகத்தான் சூடு பிடிக்கேன். இப்பதானே மக்களுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சு வந்திருக்காங்க. இனிமே பாரு, தொடர்ந்து இதே மாதிரி கூட்டம் வரும். நல்ல முறையான சாப்பாடை மட்டும் கொடுத்தா கண்டிப்பா தரத்துக்கு தக்கன ஆளுக்கு இருப்பாகடி வனசா. குடு, வதக்கி விட்டு வைப்போம். இறங்கு இறங்கு எல்லாரும் இறங்கு. டூர் கிருலாம் முடிஞ்சாச்சு, எல்லாம் கீழே இறங்கி வீட்டுக்கு போங்க. ஏலே இறங்க முடியலடா, இந்த கையை பிடிச்ச சத்தை இறக்கி விடு. இப்படியே நிப்பேன் மலை மாடாட்டமா. என்னது மலை மாடாட்டமா நிக்கிறேனா? உன்னையெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்தேன்ல, என்னை நீ இதுவும் சொல்லுவ இதுக்கு மேலையும் சொல்லுவ. ஏலே வாடா, அப்புறம் இளவட்ட பயலோட எதுக்கு போறது? இப்படி ஏத்த இறக்குறதுக்கு சரியா இருக்கும் தானே போறது. கொழுப்ப பாரு கிழவிக்கு, குடு கைய. ஏலே ஏலே பாத்துடா, பாத்து புடி. ஏதோ வயசு புள்ள கையை பிடிச்சி இழுத்தது மாதிரி படக்குன்னு இழுக்கிற. வயசானவ கையில கையோட வந்துட போகுது. கிழவிகளுக்கு உண்டான சேலையா செஞ்சுக்கிட்டு இருக்கியே. கிழவி எல்லாம் வெத்தலை வாக்க இடிச்சு தின்னுட்டு வீட்லயே கிடக்கணும். டூருக்கு போறேன் டாருக்கு போறேன் இப்படியா கூட்டிக்கிட்டு சுத்துறது? உங்களோட டூருக்கு போய் ஏன் டங்கு வரதான் அந்து போச்சு. இளைய பாவாட, எங்களை மாதிரி கிழடு கட்டையில கூட்டிட்டு போறதெல்லாம் உனக்கு புண்ணியம்டா. அப்பதான் கால காலத்துல ஆம்பளை புள்ள பிறக்கும். எதுக்கு அப்ப ஆத்தால அடிச்சு விரட்டுறதுக்கா? பொம்பளை புள்ளையே பிறக்கட்டாத்தா, அப்பதான் பொத்தி பொத்தி வச்சுனாலும் கழுத சோறு ஓடும். அதுவும் நெசந்தாண்டா. அது மாதிரி தானே உன் ஆத்தாலையும் நீ பண்ற. ஆமா ஆமா பண்றாங்க. இவங்க வந்து பார்த்தாங்க, தள்ளி தாங்கிட்டே அந்த ஆத்தா இறங்கட்டேன். ராமேஸ்வரத்துல விட்ட ஏப்பம் ஆத்தூர் வந்து உனக்கு அடங்கலையில. வண்டியில வரையில கொஞ்சமாவது வாயை கட்டுனா கேக்குறிய? வர்ற இடம் பூரா கடலை ஒரி கண்ட பொறின்னு அதையும் இதையும் திண்டு தள்ளிவிட்டு நிக்க நிக்க வச்சு ஒன்னாலதான் இப்ப லேட்டு. வர்ற இடம் பூரா வாந்தி எடுத்துக்கிட்டே கிடக்குற. என் உசுரை போட்டு வாங்கிட்டியாத்தா? இளையடு விட்ட வேலே கைய பிடிச்சி இறக்குடா வயசான காலத்துல. ம் இது ஒண்ணுதான் குறை. வா ஆத்தா, இனிமே நீ வர்றியா வரலையான்னு கேட்டுட்டு தான் எங்கேயும் நான் டூருக்கு வருவேன், டிரைவராவும் வருவேன். இறங்கு இறங்கு. ஆத்தாடி, இந்த கடலை பழைய கடலையா இருக்கும் போலடா, அதான் நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது. அளவோட திண்டா தானே, அளவுக்கு மீறி திண்டா அப்படித்தான் நிக்கேன். ஆத்தாடி, காலெல்லாம் ஓஞ்சு வருதுத்தா, உட்காந்தே வந்தது முடியலடி ஆத்தா. ஆத்தா வா வா, கையை பிடிக்க வா.
இலை பாவாடா, ம் don't touch.
இது வேறயா? ஆத்தா நீனே இறங்கு, உன் கையை பிடிச்சி இழுத்தா இங்க பல பேருக்கு கோவம் வரும். யாருக்குடா கோவம் வரும்? வாடா வந்து கையை பிடிடா.
லே பாவாடா.
ஆத்தா நீ எதுக்கு தான் வம்பு, நீனே இறங்கிடுவேன். இலை எடுவிட்டு வேலை, வாடா வந்து கையை பிடிச்சி இறக்கு. கோவம் வருதாம்ல கோவம், வாடாங்கிறேன்ல.
பாவாடா.
ஆத்தா இப்ப நீ மட்டும் என்னைய கையை பிடிச்சி இறக்கல, நான் அந்த காருக்குள்ளே இருந்துருவேன்டா சொல்லிவிட்டேன். ஐயா ஆத்தா ரொம்ப புடிவாதமா நிக்குது.
It's okay okay, go go carry on.
Permission கொடுக்குறாங்க பர்மிஷன். வாடா வந்து புடிடா. அட போ ஆத்தா, வயசானாலும் எங்க ஐயாவோட லவ் ரொமான்ஸும் அப்படியே தான் இருக்கு, உனக்குத்தான் புரிஞ்சுக்கிற முடியல. விளக்கமாறு பிஞ்சு வயிறு பிஞ்சு, ஒழுங்கா வந்து புடிச்சு இறக்கு. ஆத்தி இதுக்கு மேல ஆத்தாட்ட ஒரு வார்த்தை பேசணும்னா நம்ம தான் வாங்கி கட்டணும். வாத்தா வாத்தா வந்து இறங்குத்தா இறங்குத்தா.
டேய் டேய் பி கேர்ஃபுல்.
படல படல, பாத்து இறக்கியாச்சு இறக்கியாச்சு, you don't worry. அத்தா அருக்கு அருக்கு இறங்காத இறங்காத, அத்தா உன்னைய தூக்குறேன்.
அடி அருக்கானே, தாத்தே வந்து தூக்கட்டாடி.
யோ தாத்தா, இருந்தாலும் உனக்கு குசும்பு அதிகம்யா. உன் பொண்டாட்டி வயசான கிழவியவே என்ன கையை பிடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டிய தூக்க வருவியோ நீ? அத்தா சீக்கிரம் வரேன்டி வரேன்டி செல்லம், அந்த மாமன் வந்துட்டேன்டி. அருக்குமா பாத்துடா பாத்துடா.
போதும்டா போதும்டா, ரீல ஓட்டாதடா.
எங்கடா அலமேலு அலமேலு உருசனையும் காணா, உங்க அம்மால காணுமே எங்க? அதுக மூணு மொத ஆளா கிளம்பி வீட்டுக்கு போயிருச்சுங்க. நீங்களும் போய் காலுக்கு தைல நீளத்தை தேய்ச்சிட்டு படுங்க. வண்டியில வரையிலேயே நீ எல்லாம் பண்ணன குசும்புக்கு அங்கனையே இறக்கி விட்டுட்டு வந்திருப்பேன். அட போட வராதா, வந்ததுல நீ மட்டும் தான் காசு கொடுக்கல, காசு நாளை காலையில வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துறேன் சரியா? அட போட, போயிட்டே வந்தாச்சு. இவன் பத்தேன் காசுக்கு நிக்கிறேன், தள்ளுங்கிட்டு. ஆத்தா ஓப்பி அடிச்சிடலான்னு பார்த்தாத, காசு வாங்காம விட மாட்டேன். நீ வாங்குறத நானும் பாக்குறேன்.
மாடனே.
எங்க மேடம் எதுவும் ஹெல்ப் வேணுமா? பரபரப்பா தெரியுறீங்க.
இல்ல வேலட்டி மாடனு, நான் இன்னைக்கு கல்லால உட்காரல, இல்லைன்னா கணக்கு தெரியாம முழி பிதுங்கி இருக்கான்.
ம் இன்னைக்கு நல்ல கலெக்ஷன் போல் இருக்கு.
என்னடி வேற மாதிரி சொல்ற? நல்ல வியாபாரம் போல் இருக்கு, நல்ல கஸ்டமர் போல் இருக்கு, அப்படி சொல்லலாம்ல. கலெக்ஷனா கலெக்ஷன், நான் என்ன பிச்சை எடுக்கவா போயிட்டு வந்தேன்?
இல்லடி, சரி விடு, அப்படி சொல்லல.
சரி இந்தா ஐநூறுரூவா, நானூத்தம்பது ரூபாய்க்கு பில்லு, மிச்சம் ஐம்பது ரூபா கொடுக்கணும், டக்குன்னு கொடு.
குடு குடு குடு.
மாடனே, ஒரு அக்கா சேலை விற்கும்ல, புட்டிக்கு புட்டிக்குன்னு வந்து,
ஆமா அதுக்கு என்ன இப்போ?
அந்த அக்கா அடுத்த வாரம் நம்ம ஊர்ல சேலை கடை போடுதாம்படி, அதான் போய் ஒரு அஞ்சாறு சேலை வாங்கிட்டு வரலான்னு பாக்குறேன். அக்கா இந்த மாசத்துக்குள்ள சம்பளத்தை இன்னைக்கே கொடுத்துருச்சுன்னா நல்லா இருக்கும்ல.
ஆளை பாரு, எரும மாடு.
ஏண்டி?
கடை ஆரம்பிச்சு முழுசா ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள உனக்கு மாச சம்பளம் வேணுமா?
சரி மாச சம்பளம் இல்லைன்னா வார சம்பளமா கொடுக்கலாம்ல.
எருமை, நீ என்ன சம்பளத்துக்கா வேலை பாக்குற? வர்ற லாபம் நஷ்டத்துல ஷேரிங் தாண்டி கண்டிப்பா உனக்கு கொடுப்பாங்க. ஆனா இந்த வாரமே கேட்காத. இந்த எருமை பில்லும் பேலன்ஸ் அமௌண்ட்டும் கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடு.
மாடனே, அப்ப சேலை?
ஆமா, நீ சேலை கட்டி அறுத்து தள்ளுறது ரெண்டு பட்டு போகுது. சேலை என் சேலை இருபத்தி நாலு மணி நேரம் இந்த பேண்ட் ஷர்ட்டோட தானே சுத்த போற, உனக்கு எதுக்குடி சேலை?
இந்த வருஷம் பொங்கலுக்கு சேலை கட்டி போட்டாலாம் எடுத்து ரீல்ஸ் பண்ணலான்னு பார்த்தேன், அப்ப கிடைக்காதா?
இருக்கிற சேலைக்கு நல்ல ஒரு பிளவுஸா தச்சு கட்டிக்கோங்க, அடுத்த வருஷம் பாத்துக்கலாம். புடி புடி. இப்பதான் மாசமே முடியலையா சம்பளத்துக்கு வந்துட்டாங்க.
யாருடி அன்னைக்கு அந்த குஷ்புவும் லைலாவும் வந்த காரு மாதிரி அப்படியே அதே வேகத்துல வந்து நிக்குது.
அன்னைக்கு விளக்க மாத்து பூசை வாங்கிட்டு போனது பத்தாதுன்னு மறுபடியும் வந்திருக்காளுகளோ.
இந்தாடி சட்னி அரைச்சாச்சு. இந்தா தக்காளி சட்னி கேட்டில.
இரு வனசகா, அன்னைக்கு மாதிரியே அந்த குஷ்புவும் லைலாவும் வந்து இறங்கிட்டாளுகளோ. கார் வந்து நிக்குது பாரு.
சார் இந்த கடை தான் நினைக்கிறேன். ஆமா ஆமா சார், ஃப்ரெண்ட்ஸ் சைவ அசைவ உயர்தர ஹோட்டல் இந்த ஹோட்டல் தான் சார். சரி வாங்க உள்ள போலாம்.
கார்ல வந்து இறங்குனாலே அவளுக்கு தானே கஸ்டமர்டி. நல்லா போய் கவனிங்க, பெரிய ஆட்களா வசதியான விட்ட ஆட்களா தெரியுது. எப்படியும் நல்லா சாப்பிடுவாங்கடி. போய் போய் கவனிங்க, அப்பதான் அடுத்தடுத்து நம்ம கடையை சொல்லி வருவாங்க.
Welcome sir, வாங்க வாங்க. எல்லா சாப்பாடும் நல்லா சூடா இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
லேடிஸ் எல்லாம் சேர்ந்து பண்ற ஹோட்டல் இதுதானம்மா?
திருவலி, நம்ம லேடிஸா செய்யறோம்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு வந்திருக்காங்க டி.
ஆமா சார், நான் என் ஃப்ரெண்டு எங்க அக்கா ரெண்டு பேர் எல்லாரும் சேர்ந்து நாலு பேர் லேடிஸாக தான் இந்த கடையை ரன் பண்றோம். எல்லா சாப்பாடும் அல்டிமேட்டா இருக்கும் சார். காலையில டிஃபன்லாம் சுட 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 அப்பப்போ போட்டு கொடுக்குறோம். பூரி எல்லாம் புசு புசுன்னு சூப்பரா இருக்கும் சார். மத்தியான சாப்பாடு அதை விட அல்டிமேட்டா இருக்கும். வாங்க சார், வந்து சாப்பிட்டு பாருங்க.
இங்க பாருமா, நாங்க உங்க கடையில விருந்து சாப்பிட வரல, நாங்க ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம்.
எந்த டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்தானே? எல்லாருக்கும் எங்க கடையில சாப்பாடு உண்டு, வாங்க சாப்பிட.
அம்மா, உங்க ஹோட்டல் உணவுகள் அந்த அளவுக்கு பாதுகாப்பானதாக இல்லைன்னா, நல்ல ஒரு பராமரிப்போட நீங்க சமைக்கலைன்னா உங்க ஹோட்டல் மேல கம்ப்ளைண்ட் வந்திருக்குமா. நாங்க எல்லாரும் உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள், எல்லாரும் உங்க ஹோட்டலை செக் பண்றதுக்காக வந்திருக்கோம்.
சார், எங்க சாப்பாடை பத்திலாம் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்திருக்காது சார். நாங்க ரொம்ப நல்லாவே சமைக்கிறோம். அதுலயும் நல்லா ஆரோக்கியமா தான் சமைக்கிறோம்.
ஆரோக்கியமா சமைக்கிறது தான் பத்து பேருக்கு வாந்தி பேந்தி மயக்கம்னு எல்லாம் வந்திருக்கா?
என்ன சார் சொல்றிய? வாந்தி பேந்தி மயக்கமா?
சார், நம்ம லேட் பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் ஹோட்டலுக்குள்ள சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற பொதுமக்களுக்கு தான் சார் ஆபத்து. இதுக்கு மேலேயும் இதன்படி விட்டுறக்கூடாது. உடனே போய் சாப்பிட்றவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பி சாப்பிட்றத ஸ்டாப் பண்ணணும்.
ஐயோ சார், அந்த மாதிரிலாம் அங்க ஒண்ணும் இல்ல.
என்ன வனசாக்கா திடீர்னு வந்து இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டு போறாங்க?
சாப்பிடுறவங்க எல்லாரும் காலையில நல்லா தானடி சாப்பிட்டாங்க, மறுபடியும் வாங்கி வாங்கி சாப்பிட்டாங்கன்னு சொன்னேன்.
ஏக்கா, எங்கேயோ ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்குக்கா. என்ன விஷயம்னு தெரியல. வா உள்ள போவோம். அக்கா வேற தனியா இருக்கா, அது வேற பதறி தொலைஞ்சிரும்.
என்னம்மா பொதுமக்கள் எல்லாம் உங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு வாந்தி பேதி மயக்கம்னு கிடக்காங்களாமே, அந்த அளவுக்கு ஆரோக்கியம் இல்லாத சாப்பாடும் சுத்தம் இல்லாத சாப்பாடும் கொடுக்குறீங்களா?
ஐயோ சாரு, உங்களுக்கு யாரோ தப்பான தகவலை கொடுத்திருக்காங்க. எங்க ஹோட்டல்ல எல்லாம் சுத்தமான சாப்பாடு, வேணும்னா நீங்களே டெஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
டெஸ்ட் பண்ணி பாக்குறதெல்லாம் ஐயாக்கு தெரியுமா? நீ சொல்லணும்னு அவசியம் இல்ல, அதுக்கு தானே வந்திருக்கோம்.
சார், எங்க ஹோட்டல் ஆரம்பிச்சு இன்னும் ஒன் மந்த் கூட ஆகல சார். இன்னும் நல்ல அளவுக்கு சேல்ஸ் கூட ஆகல. அதுக்குள்ள நீங்க இவ்வளோ சொல்றீங்கன்னா யாரோ எங்களுக்கு ஆகாதவங்க தான் சார் தெரியாம கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. நீங்க செக் பண்ணீங்கன்னா நாங்க எப்படிங்கிறது தெரிஞ்சிரும். ஆமாங்க சார், நீங்க வேணும்னா ஹோட்டலை முழுசும் செக் பண்ணிக்கிறங்க. நாங்க எல்லா இடத்துலயும் அம்புடு சுத்தமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சுத்தமா பண்ணிட்டு இருக்கோன்றீங்க, பரிமாறுறவங்க கையை சமைக்கிற கையை யார் கையிலுமே க்ளவுஸ் இல்லையே. க்ளவுஸ் எல்லாம் போடாம தான் சமைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயா அதெல்லாம் போட்டு எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க ஐயா. அதெல்லாம் போட்டா எங்களுக்கு சமைக்க வராது, சங்கட்டமா இருக்கு. நாங்க வீட்டுல சக்கா முக்கான்னு செய்யறது மாதிரிதான் இங்கேயும் செய்யறோம்.
நீங்க வீட்டுல செய்யறதுக்கும் ஒரு ஹோட்டல் வச்சு ரன் பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குமா? அந்த ப்ரொசீஜர்லாம் தெரியாம எதுக்கு ஹோட்டல் வைக்கிறீங்க நீங்க? கையில யாருக்குமே கிளவுஸ் இல்ல, தலையில பார்த்தா கேப் இல்ல, எதுவுமே பண்ணாம சும்மா வந்து சுத்தமா பண்றோம்னா எப்படி நம்ப முடியும்? தண்ணி எல்லாம் கூட சுத்தம் இல்லாம குடுக்குறீங்களாமே, டேங்க் எல்லாம் கழுவாம டேங்க் தண்ணி அள்ளி குடுக்குறீங்களா? அதெல்லாம் சாப்பிட்டா பொதுமக்கள் எப்படி ஆரோக்கியமா இருப்பாங்க? இப்படிதான் வாந்தி பேதி மயக்கம் எல்லாம் வரதான் செய்யும்.
சார் க்ளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டே எப்படி சார் சமைக்க முடியும்?
அப்படிதாம்மா சமைக்கணும், அதுதான் ப்ரொசீஜர். அப்படிதான் பரிமாறணும். யார் கையிலுமே க்ளவுஸ் போடாம திமுறா வேற கேக்குற.
ஐயோ ஐயா, அவ திமிரெல்லாம் கேட்கல. அப்படியெல்லாம் நாங்க சமைச்சு பழக்கம் இல்ல. வீட்டுல செஞ்சது மாதிரியே நாங்க சின்னதா ஒரு தள்ளுவண்டி இட்லி கடை போட்டிருந்தோம். அதுலயும் இந்த மாதிரி எல்லாம் பழக்கம் இல்ல. எங்களுக்கு நீங்க சொல்றதெல்லாம் புதுசா இருக்குங்களே.
எந்த ப்ரொசீஜருமே தெரியாம தான் ஹோட்டல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கீங்களா? சார் சொல்லுங்க நாராயணன், கஸ்டமர் எல்லாம் அனுப்பிட்டீங்களா?
கஸ்டமரை அனுப்பிட்டாங்களா?
ஆ, எல்லா கஸ்டமரையும் அனுப்பிட்டேங்க சார். ஃபுட் எல்லாத்தையும் சாம்பிள்ஸ் எடுத்திருக்கேன். Very good Narayanan. Result வர்ற வரைக்கும் ஹோட்டலை ஓப்பன் பண்ணக்கூடாது, இழுத்து மூடுங்க. ஆ okay sir.
ஐயா என்னையா சொல்றீங்க? ஹோட்டலை இழுத்து மூட போறீங்களா?
அப்புறம் இன்னும் கொஞ்ச நாள் ஓப்பன் பண்ணி வச்சு பொதுமக்கள் எல்லாம் சாவடிக்க போறீங்களா? கொலை கேஸ்ல உள்ள தூக்கி போட்டுருவேன்.
சார் நீங்க வேணும்னா செக் பண்ணி பாருங்க. எங்க ஹோட்டல்ல எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இருக்காது சார். நாங்க வீட்ல பண்றது மாதிரி ரொம்ப ஆரோக்கியமான முறையில சுத்தமா பண்ணிட்டு இருக்கோம் சார்.
அதெல்லாம் நீங்க சொல்லணும்னு அவசியம் இல்லம்மா. ஆராய்ச்சியில ரிசல்ட் சொல்லும். அது வரைக்கும் ஹோட்டல் பக்கம் நீங்க வரக்கூடாது. ஹோட்டலை இழுத்து மூட போறேன், இல்ல வெளியில போங்க. நாளைக்கு தான் ரிசல்ட் வரும். அது வரைக்கும் யாரும் ஹோட்டலை திறக்க கூடாது. அத்துமீறி ஹோட்டலை திறக்கணும், வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சீங்க அப்புறம் எல்லாரையும் தூக்கி உள்ள போட வேண்டியது வரும்.
ஐயா என்னங்க ஐயா, ஏழை வாழைய என்னத்தையோ வயிற்று பொழப்புக்காக பொம்பளையெல்லாம் சேர்ந்து வியாபாரம் பண்றோம். எங்க வயித்துல அடிக்கிறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா தெரியுதா?
நியாயம் அநியாயத்தெல்லாம் நீ எங்களுக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லம்மா. பணத்துக்காக கண்டதையும் கலந்து பொதுமக்களுக்கு கொடுத்து பொதுமக்களை சாவடிக்கலான்னு பாக்குறியா? ரிசல்ட் வர்ற வரைக்கும் ஹோட்டல் பக்கம் யாரும் வரக்கூடாது.
காலையிலேயே கனவு வந்து என் மனசுக்கு ஏதோ பட்டுச்சு. ஆனா அது இப்படி வந்து நிக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கலையே. பொம்பளைங்க எல்லாம் தனியா சேர்ந்து முன்னேறணும்னு நினைக்கிறது ஒரு தப்பா? அதுக்கு இந்த சொசைட்டி ஏங்கா இந்த அடி அடிக்குது? நம்மளாம் காலம் முழுக்க கஷ்டத்தை மட்டுமே தான் அனுபவிக்கணுமா? நம்மளாம் நாலு பேரை போல நல்ல நிலைமைக்கு வரவே கூடாதா? நம்ம நிம்மதியா இருந்திருக்க கூடாதா? நம்ம நாலு காசை சம்பாதிக்க கூடாதா? ஏங்க அந்த சொசைட்டி நம்மளை மட்டும் இப்படி ஓட ஓட விரட்டுது?
இதுக்கெல்லாம் முழு காரணம் அந்த லைலாவும் குஷ்புமா தான் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. அவளுகளை
அவளுகளை மட்டும் நம்ம நினைக்க முடியாதுடி நெடுவாளி. என் புருஷனாவும் இருக்கலாம்ல. மாடனே என்னடி சொல்ற? இல்லக்கா எனக்கு டவுட்டு அவ்வளோதான் தவிர மற்றபடி அந்த ஆளு தான் பண்ணியிருப்பானான்னு எனக்கு தெரியலக்கா. ஒரு வேளை இருக்கலாம்னு தோணுது. அந்த காவல் தெய்வம் எல்லாத்துக்கும் என் கூட இருப்பான்னு காலையில மாமா சொன்னது உண்மைனா அந்த தெய்வமே இதுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கட்டும். பரவாயில்ல, அதனால ஒரு நாள் கடை அடைச்சு கிடந்தாலும் பரவாயில்ல, அந்த காவல் தெய்வம் எனக்கு துணை இருப்பான்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. கருப்பா எல்லாத்தையும் நீ பாத்துக்கடா, நீ பாத்துக்க.
உச்சந்தல கட்டி வரா புலியாட்டம் ராஜா வரான் சபரிமலை காவகா.